சான்றோர் நிறைந்த அவையை வணங்கி கொங்கு தமிழுக்கு சொந்தமான இந்த மண்ணில் சுவையான சிறுவாணி நீருக்கு சொந்தமான இந்த மண்ணில் வந்தாரை வரவேற்று வாழ வைக்கக்கூடிய இந்த கோவை தரணியில் நாங்கள் சென்று கோவைக்கு வந்து இந்த மாநாட்டை துவக்கி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது வாருங்கள் என்று தமிழிலே அழைத்து எங்கள் ஐவரையும் கட்டி அணைத்து நாங்கள் எடுத்து சென்ற ஒவ்வொரு பொருளையும் கவனமாக பார்த்து அவ்வளவு நுட்பமாக ஒவ்வொருவரிடமும் பேசி, உங்களுக்கு நன்றாக தெரியும், எங்கு சென்றாலும் தமிழை எடுத்துக்கொண்டு சென்று அங்கே மக்களுக்காக அர்ப்பணிக்கின்ற ஒரு பிரதமரை பார்க்கக்கூடிய இந்த கோவை மண்ணில் இங்கே வந்து இறங்கிய உடனேயே அழைத்தீர்கள், வந்துவிட்டேன் என்று தமிழிலே சொன்னார்கள். அவரை உங்கள் சார்பாகவும் கோவை மக்கள் சார்பாகவும் தென் மாநிலங்கள் சார்பாகவும் இருகரம் கூப்பி வரவேற்பதில் பெருமக பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அத்துணை பேருக்கும் தெரிந்ததுதான், புதிதாக நான் எதையும் சொல்லப் போவதில்லை. ஏனென்றால் விவசாயம் கலாச்சாரத்தோடு வந்தது. விவசாயம் என்று மாநில பட்டியலிலே இருக்கக்கூடிய ஒன்று. கல்வி கூட மாநிலத்தில் தான் இருக்கிறது. நாம் என்னதான் முன்னேறி வந்தாலும் கூட விவசாய விவசாயத்தை விட்டு வெளியே வந்துவிட்டால் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய சிரமங்களையும் அவர்களுடைய வருத்தத்தையும் எங்காவது ஒரு நாளில் நம்முடைய நாட்டின் பாரத மண்ணின் புதல்வன் முன் கொட்டுவதற்கு நாம் கடப்பாடு உடையவர்களாக இருக்கின்றோம். அதையெல்லாம் பகிர்வதற்கு அருமை நண்பர் இருக்கின்றார். அந்த நேரத்தை எடுத்துக்கொள்ள நான் தயாராக இல்லை. இருந்தாலும் கூட பிரதமருக்கு மூன்றே மூன்று கோரிக்கைகளை ஆராய்ச்சியாளர்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் அரசியல்வாதிகள் சார்பாகவும் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இதுகாரும் நாம் விதை, நாற்று, அறுவடை என்றுதான் இருந்திருக்கின்றோம். விதையை ஒதுக்கிவிட்டு நாற்றுக்கு நாம் நாட்டம் சென்றோமேயானால் பதினைந்திலிருந்து இருபது நாட்களை சேமிக்க முடியும். அந்த சேமிக்கும் போது ஒவ்வொரு நாற்றையும் நாம் நிச்சயமாக இன்சூர் செய்து விவசாயினுடைய வாழ்வை நிச்சயமாக பெருக்க முடியும். தயவு செய்து பிரதமர் அவர்கள் முன் வந்து இதை செயல்படுத்துகின்ற பொழுது விவசாயிகளாகிய நாமும் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய சிலரும் விவசாயத்தை சார்ந்து செயல்படக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு சதவீத வேளாண் தொழிலாளர்களும் பதினான்கு கோடி மக்கள் தான் விவசாயம் செய்கிறார்கள். அதிலே உங்களுக்கு நன்றாக தெரியும், ஒன்பது கோடி மக்களுக்கு நீங்கள் கிசான் சம்மன் கொடுத்து உதவுகின்றீர்கள். அந்த நிலையில் இந்த கோவை நிகழ்வோடு பிரதமர் அவர்கள் இருபத்தி ஓராவது முறையாக விவசாயிகளுக்கு சேர வேண்டியதையும் இந்த மண்ணிலே அறிவிக்கின்றார்கள். அதற்காகவும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். Respected Prime Minister, it is our bounden duty to thank you for accepting our request.